நைஜீரியாவில் பள்ளி மாணவிகளை கடத்தல் கும்பல் தூக்கியிருப்பது மக்களிடம் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. வறுமைக்கு பெயர் போன நாடுகளில் நைஜீரியாவும் ஒன்று. அங்கு வன்முறைகள் அடிக்கடி நடப்பது வழக்கம். ஆனால் வடமேற்கு நைஜீரியாவில் உள்ள கெப்பி மாகாணத்தில் ஆயுதமேந்திய குழுவினர் ஒரு பள்ளி விடுதி மீது தாக்குதல் நடத்தி இருபத்தைந்து பள்ளி மாணவிகளை கடத்திச் சென்றனர். இந்த தாக்குதலில் பள்ளி ஊழியர் ஒருவர் கொல்லப்பட்டார். பொதுமக்களை கடத்தி சென்று பணம் கேட்டு மிரட்டுவதையே தொழிலாக கொண்ட ஆயுத கும்பல்கள் அதிகரித்திருப்பதால் நைஜீரியாவின் இந்த பகுதி தொடர்ச்சியான அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வருகிறது. இன்னும் மாணவிகள் மீட்கப்படாத நிலையில் எத்தகைய சிக்கலை சந்திக்க நேரிடுமோ என மாணவிகளின் பெற்றோர் கவலை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கடத்தப்பட்ட மாணவிகள் இருவர் கடத்தல் கும்பல்காரர்களிடமிருந்து தப்பித்து வந்துள்ளனர். தப்பித்த மாணவிகளிடம் அந்நாட்டு ராணுவம் விசாரித்து வருகின்றது. இதனால் விரைவில் மீதமுள்ள இருபத்தி மூன்று மாணவிகள் மீட்கப்படுவார்கள் என்று நம்பிக்கை பிறந்துள்ளதாக நைஜீரிய அரசு தெரிவித்துள்ளது.
Hi Abba.